விஜய் தன்னுடைய திரைப்படங்களில் எதையெல்லாம் செய்து காட்டினாரோ அதையெல்லாம் இன்றைக்கு விஜயினுடைய ரசிகர்களாக இருந்தவர்கள் நிழல் வாழ்வில் பார்த்ததை நிஜ வாழ்வில் செய்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய போக்கிரி படம் என்று நினைக்கிறேன். போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு, இது போலீஸ் கேஸ், நான் ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டேன்னு ஒரு மருத்துவர் சொல்லுவாரு. இந்த இப்ப ட்ரீட்மெண்ட் பண்ணலாமான்னு அவர் எடுத்து கையை அறுத்து விட்டு காட்சிப்படுத்துகிற ஒரு காட்சி அந்த திரைப்படத்தில் இடம்பெற்றிருக்கும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். அப்ப டாக்டரை இப்படியெல்லாம் நீ வந்து ஹேரஸ் பண்ணா உடனே டாக்டர் ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்கிற ஒரு மனநிலையை மக்களுக்கு புகுத்தியது யார்? விஜய் போன்ற நடிகர்கள் தானே.
நீங்க சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னவாக இருக்கு அப்படின்னா, மருத்துவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும், செவிலியருடைய எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும், அவர்களுக்கு பணிச்சுமையை குறைக்க வேண்டும் என்று சொல்றீங்க. ஆனா ஒன்றிய பாஜக அரசு இந்த விஷயத்துல நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மருத்துவ கல்லூரிகளை இனிமே வந்து அனுமதி கொடுக்க முடியாது என்ற நிலைப்பாடை எடுத்திருக்கிறாங்க.
இதுவரை 10 ஆண்டு கால ஆட்சியை நிறைவு செய்து 11வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறார் modi. மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு ஒரு ரூபாய் கூட இதுவரை ஒன்றிய அரசிடமிருந்து நிதி வழங்கப்படவில்லை தமிழ்நாடு அரசு. நீங்க உத்தரப்பிரதேசத்துல ஒரு காட்சி நடந்தது. கணவரை இன்னொருவர் கத்தியால் குத்தி விட்டார். அவர் உயிரிழந்துட்டாரு. அவர் உயிரிழந்தது தெரியாம மனைவி என்ன பண்றாங்க, அவரை மருத்துவமனைக்கு ஆட்டோல வச்சு ஏத்திட்டு வராங்க. நல்லா கவனிக்கணும், ஆம்புலன்ஸ் கிடையாது, ஆட்டோல வச்சு ஏத்திட்டு வர்றாங்க. ஏத்திட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல போட்ட பிறகு 3 மணி நேரம் கழித்து தான் பரிசோதனைக்கு மருத்துவர் வந்திருக்கிறார். வந்து பல்ஸ் பார்த்துட்டு முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன மிகப்பெரிய கொடுமைனா, அவருடைய உடலிலிருந்து ரத்தம் கசிந்ததில்ல, அந்த கணவனை இழந்து விட்டு வாடி கதறி துடித்து கொண்டிருக்கிற மனைவியை அழைத்து அந்த மருத்துவர் சொல்லியிருக்காரு, பெட்டெல்லாம் ரத்தம் ஆயிடுச்சு, இதெல்லாம் கிளீன் பண்ணிட்டு பாடி எடுத்துட்டு போன்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டுல அப்படி ஒரு நிலைமை இருக்கா?
opinion tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பசீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில ஒரு டாக்டர், அந்த டாக்டர் வந்து என்னுடைய அம்மாவுக்கு சரியான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கவில்லை என்று அவருடைய பையன் விக்னேஷ் வந்து கத்தியால குத்திருக்கக்கூடிய சம்பவம் வந்து தமிழ்நாட்டில் இப்ப பேசு பொருளா மாறி இருக்கு. எல்லோருமே கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இன்னைக்கு டாக்டர்கள்லாம் போராட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க, அரசுமே இதுல உடனடியாக தலையிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரான விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க ஆசிரியர்களா இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், மருத்துவர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் அப்படின்னு சொல்லி யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியை தான் தமிழ்நாட்டில் நடத்திட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை சட்டம் ஒழுங்கே சரி கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. இந்த அறிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியாகத்தான் இருக்கிறது என்பதற்குத்தான் தவறு செய்த நபர் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது அதை உறுதி செய்திருக்கிறது. குறிப்பாக சம்பவ இடத்துக்கு நேரடியாகவே துணை முதலமைச்சர் அவர்களும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களும் நேரில் சென்று பிரச்சனையினுடைய ஆழ அகலம் என்ன என்பதை ஆய்வு செய்து உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும், மருத்துவர் அவர்களினுடைய உயிர் காப்பாற்றப்படுவதற்கான எல்லா நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்பதை உறுதிப்படுத்திவிட்டு அதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நேற்றே நாம் பார்த்தோம். விஜய் அரசியல் செய்வதற்கு 1000 காரண காரணிகள் இருக்கின்றன. ஆனால் இந்த விவகாரத்தில் அரசியல் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. எடப்பாடி பழனிசாமி கூட இதில் பெரிய அளவுக்கு அரசியல் செய்யவில்லை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த கண்டனம் என்பது உப்பு சப்பில்லாத கண்டனமாகவே நேற்று வெளிப்பட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நான் எதிர்கட்சி அந்த நிலையிலிருந்து எதையாவது சொல்லியாக வேண்டும், இல்லை என்று சொன்னால் என்னை சவப்பெட்டிக்குள் அடைத்து விடுவார்கள் என்கிற அந்த மனநிலையிலிருந்து நேற்றைக்கு அவர் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். ஜெயக்குமாரும் விஜயபாஸ்கரும் போய் பார்த்து விட்டு வந்தார்கள். ஆனால் விஜய் சொல்லி இருக்கிற செய்தி ஏதோ திமுக மட்டும்தான் எல்லா தவறுகளையும் செய்வது போலவும், திமுக ஆட்சியில் தான் ஊழல்கள் நடைபெறுவது போலவும், திமுக ஆட்சியில் தான் வன்முறை வெறியாட்டங்கள் நடப்பது போலவும், திமுக ஆட்சியில் தான் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருப்பது போலவும் ஒரு காட்சியை மக்களிடத்திலே பிம்பப்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார் விஜய். உண்மையிலேயே இந்த சம்பவத்துக்கு கிரியா ஊக்கி யார் என்று கேட்டால் விஜய் தான். நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன், விஜய் தன்னுடைய திரைப்படங்களில் எதையெல்லாம் செய்து காட்டினாரோ அதையெல்லாம் இன்றைக்கு விஜயினுடைய ரசிகர்களாக இருந்தவர்கள், திரையரங்கில் விஜயினுடைய காட்சிகளை போய் பார்த்தவர்கள், அதையே மீண்டும் இப்போது நிழல் வாழ்வில் பார்த்ததை நிஜ வாழ்வில் செய்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். மெர்சல் என்று ஒரு திரைப்படம் வந்தது. அதிலே மருத்துவர்களை எந்த அளவுக்கு மோசமாக விஜய் நடத்தினார் என்பதை பார்த்தார்களா இல்லையா விஜய் ரசிகர்கள்? அப்ப தலைவரே அது மாதிரி பண்றாரு, நம்மளும் அந்த மாதிரி பண்ணி அம்மாவுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்க பொண்ணு அந்த மகனினுடைய மனநிலைக்குள் ஒரு சினிமாத்தனமான நடவடிக்கையை ஏற்படுத்தியது யார்? விஜய் போன்ற நடிகர்கள் தானே. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவருடைய போக்கிரி படம் என்று நினைக்கிறேன். அந்த படத்திலே ஒரு காட்சி இடம்பெறும். அந்த காட்சியிலே அவர் எப்படி நடித்திருப்பார்? போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு, இது போலீஸ் கேஸ், நான் ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டேன்னு ஒரு மருத்துவர் சொல்லுவாரு. இந்த இப்ப ட்ரீட்மெண்ட் பண்ணலாமான்னு அவர் எடுத்து கையை அறுத்து விட்டு காட்சிப்படுத்துகிற ஒரு காட்சி அந்த திரைப்படத்தில் இடம்பெற்றிருக்கும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். அப்ப டாக்டரை இப்படியெல்லாம் நீ வந்து ஹேரஸ் பண்ணா உடனே டாக்டர் ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்கிற ஒரு மனநிலையை மக்களுக்கு புகுத்தியது யார்? மக்களிடத்திலே அப்படி ஒரு மனநிலையை ஏற்படுத்தியது யார்? விஜய் போன்ற நடிகர்கள் தானே. நீங்கள் பொறுப்புணர்ந்து நடித்திருக்க வேண்டாமா? பாபா திரைப்படம் வெளியான போது பாபாவினுடைய படப்பட்டிகளை வட மாவட்டம் முழுமைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் எடுத்துக்கொண்டு படத்தை திரையிட முடியாமல் செய்தார்கள். அதற்கு காரணம், அந்த பாபா என்கிற அந்த முத்திரையை அவர் காட்டுகிற போது ஒரு சுருட்டை வாயில் வைத்துக் கொண்டு அது அந்த முத்திரையிலிருந்து தீப்பற்றுவதை போல ஒரு காட்சி போஸ்டர்கள் முழுவதிலும் இடம்பெற்றிருந்தன. அப்போது சுவர் விளம்பரங்களிலும் பாபாவுக்கு அப்படி ஒரு விளம்பரம் செய்யப்பட்டிருந்தது. புகையிலைக்கு எதிராக மக்கள் இயக்கம் நடத்தி கொண்டிருந்த பாட்டாளி மக்கள் கட்சி, புகையிலைக்கு எதிராக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம், நீ புகையிலையை பயன்படுத்துவது எத்தகைய ஆபத்தை மக்களிடத்தில் ஏற்படுத்தும் என்று சொல்லி அந்த பாபாவினுடைய படப்பட்டியை தூக்கி கொண்டு போனார்கள். என்ன காரணம்? ரஜினியை பின்பற்றுகிற, ரஜினியை திரையரங்கில் பார்க்கிற ரசிகர்கள் புகைப்பிடிப்பதை ஒரு ஸ்டைல் என்று நினைத்து விடக்கூடாது. சிகரெட் பிடிப்பதும் சுருட்டு பிடிப்பதும் ஏதோ ஒரு பெரிய ஹீரோயிசமான நடவடிக்கை என்று நினைத்து விடக் கூடாது என்கிற அந்த மனநிலையிலிருந்து 2004 டாக்டர் ராமதாஸ் அதை எதிர்த்தார். இப்போது அதே மனநிலை தானே மக்களிடத்திலே இருக்கிறது. விஜய் போன்றவர்கள் தானே டாக்டர்களை மிரட்ட முடியும், டாக்டர்களை கத்தியை வைத்து அறுக்க முடியும் என்கிற அந்த காட்சிப்படுத்துகிற திரைப்படங்களின் மூலமாக மக்கள் மனநிலையை மாற்றியவர்களே விஜய் போன்றவர்கள் தானே. நீங்கள் எல்லா வகையிலும் அதற்கு காரணகர்த்தாவாக இருந்துவிட்டு திமுக அரசை குறை சொல்வது எந்த வகையில நியாயம்? ஒன்று. இன்னொன்று, நீங்கள் எந்த நிலையில் இருந்து கொண்டு இந்த குற்றச்சாட்டை வைக்கிறீர்கள்? உண்மையிலேயே ஒரு செய்தியை பட்டவர்த்தனமாக பேசினால் விஜய் அம்பலப்பட்டு போவார். பாதிக்கப்பட்டவர் அவருடைய தாயாருக்கு உடல்நலக்குறைவு, அவருக்கு ஏதோ ஒரு மருத்துவ சிகிச்சை சரியாக செய்யப்படவில்லை என்கிற அந்த புரிதல் அவரிடத்துல இருக்கிறது. ஒரு மகன் இப்படிப்பட்ட ஒரு மாபாதக செயலை செய்து விட்டார். அதை யாரும் நியாயப்படுத்தவில்லை. அரசு உட்பட அதை எதிர்க்கிறது, அது வேறு செய்தி. ஆனால் அண்மையிலே உங்களுடைய திரைப்படம் ஒன்று வெளியான போது தியேட்டரினுடைய இருக்கைகளை அடித்து நொறுக்கினீர்களே, அது சட்ட ஒழுங்கு இல்லையா? சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போன நடவடிக்கை இல்லையா? அதற்கு நீங்கள் தார்மீக பொறுப்பேற்றுக் கொண்டீர்களே. அப்போது நாங்கள் எல்லாம் பேசினோமா என்ன? விஜயினுடைய ரசிகர்கள் அடாவடித்தனம் செய்கிறார்கள், விஜயால் சட்ட ஒழுங்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லி விஜயை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி இருந்தால் அந்த குரல் எத்தகைய குரலாக இருந்திருக்கும்? யோசித்து பாருங்கள். அதில் நியாயம் இருக்கத்தானே செய்கிறது.
இதுவரைக்கும் விஜய் அந்த பிரச்சனை குறித்து வாய் திறக்கவே இல்லை. தன்னுடைய ரசிகர்களுக்கு வந்து அறிவுரை கூட அந்த விஷயத்துல சொல்லல.
அதுதான் இப்ப நான் சொல்ல வந்தேன், நீங்க சொல்லிட்டீங்க. குறைந்தபட்சம் திரையரங்க உரிமையாளர்களையாவது நேரடியாக சந்தித்து விஜய் பேசியிருக்க வேண்டாமா? நீங்க சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சுன்னு அரசை பார்த்து குறை சொல்றீங்க சார். சரி, உங்களுக்கு எல்லா நிலையிலும் அந்த அரசை குறை சொல்வதற்கு விமர்சிப்பதற்கு உரிமை இருக்கிறது, அது வேறு. ஆனா துணை முதலமைச்சரும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. எவ்வளவு நேரத்துல ஸ்பாட்டுக்கு போனாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. அதிகபட்சமாக 3 மணி நேரத்துக்குள் ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. முதலமைச்சர் உடனே ரியாக்ட் பண்றாரு. தமிழ்நாடு அரசு உடனே ரியாக்ட் பண்ணுது. உடனடியாக பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்கிற அளவுக்கு ஒரு அரசு இயந்திரம் முடுக்கி விடப்படுது. ஆனா நீங்க இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு உங்களுடைய திரைப்படத்தை திரையிடுகிற திரையரங்கத்தினுடைய உரிமையாளர்கள் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களே. உங்களை மக்களிடத்துல கொண்டு சேர்க்கிற கருவி யாரு சார்? திரையரங்கம் தானே சார். அந்த திரையரங்கம் பாதிப்புக்குள்ளாயிருக்கு. யாரால் பாதிப்புக்குள்ளாயிருக்கு? உங்களுடைய ரசிகர்களால் பாதிப்புக்குள்ளாயிருக்கு. அது ரொம்ப முக்கியம்ல. அப்போ உங்களுடைய ரசிகர்களையே உங்களால கட்டுப்படுத்த முடியலன்றது உங்களிடத்துல இருக்கக்கூடிய முதல் பிரச்சனை. ரெண்டாவது, ஓடி ஒளிந்து கொண்டீர்களே, நீங்க போய் நேரடியாக திரையரங்கத்தினுடைய உரிமையாளர்களை சந்திச்சிருக்க வேண்டாமா? என்ன சேதம்னு பார்வையிட்டிருக்க வேண்டாமா? பல கோடி ரூபாய் நீங்கள் சம்பாதித்திருக்கிற அந்த பணத்திலிருந்து கொஞ்சமாவது கொடுத்து இந்த பிரச்சனையை சரி செய்து கொள்ளுங்கள், என்னுடைய ரசிகர்கள் செய்து விட்டார்கள், அதற்கு நான் பொறுப்பேற்கிறேன்னு நீ சொல்லி இருக்க வேண்டாமா?
அதையெல்லாம் நீ செய்யாமல் விட்டுவிட்டு இப்போது வந்து சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போகிறது. ஒருவேளை நீங்கள் இப்படி யோசித்து பாருங்கள், இதற்கு காரணகர்த்தாவாக இருந்தவர் விஜய் தான் என்று சொல்லி சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கிறது, சட்ட ஒழுங்குக்கு ஆபத்து ஏற்படுத்தி இருக்கிறார், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்திருக்கிறார் விஜய் என்று சொல்லி விஜய் மீது 4 செக்ஷன்ல வழக்கு பதிவு செஞ்சிருந்தா என்ன செஞ்சிருப்பார் விஜய்? அரசியலுக்கே வந்திருக்க மாட்டார். அதான் யதார்த்தமான உண்மை. அன்றைக்கு தமிழ்நாடு அரசு அதை செய்திருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாடு அரசு அப்படியெல்லாம் செய்யவில்லை. எனவே விஜய் போன்றவர்கள் சட்ட ஒழுங்கு குறித்து பேசுவதற்கு கிஞ்சித்தும் தகுதியற்ற மனிதர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் எதை செய்தீர்களோ திரையில், அதை இன்றைக்கு தரையில் செய்யக்கூடியவர்களாக உங்களுடைய ரசிகர்களும் உங்களுடைய படத்தை பார்த்தவர்களும் மாறி இருக்கிறார்கள். இதற்கு முழு முதல் காரணமே விஜய் தான். விஜய் மக்களுக்கு நல்ல விஷயங்களை திரைப்படத்தின் மூலமாக பேசுவதற்கு முயற்சிக்காமல் இது போன்ற ஹீரோயிசமான நடவடிக்கைகளை பேசுவதன் மூலமாக மக்கள் மனநிலையில் இப்படியெல்லாம் நாம் ஹீரோவை போல நடந்து கொள்ளலாம், நம்ம அம்மாவுக்கு ஆபத்து வந்துருச்சு, அம்மாவுக்காக நான் போய் கொலை செய்யறேன் பாருன்னு சொல்லி இந்த தம்பி போய் இன்றைக்கு கையில் ஆயுதத்தை ஏந்துகிற அளவுக்கு ஒரு மனநிலையை விதைத்தவர் விஜய் தான் என்றுதான் நான் சொல்வேன்.
இப்ப விஜய் சொல்வதை போல இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக பார்ப்பதை காட்டிலும் அந்த பையன் கத்தியால குத்துன அந்த பையனுடைய பேக்ரவுண்டை செக் பண்ணும்போது அவர் ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினியராக இருக்கிறார். அவர் இதுவரைக்கும் எந்த ஒரு குற்றச்செயலுமே ஈடுபட்டதில்லை அப்படின்னு சொல்லி அவங்களுடைய குடும்பத்தார் வந்து பேசுவதை பார்க்க முடியுது. அவருடைய அம்மாவே வந்து ஒரு பேட்டி கொடுக்கும் போது நோயை பற்றிய புரிதல் அவங்களுக்கு இல்லை அப்படின்றதான் வெளிப்படையாக தெரியுது. ஏன்னா கேன்சரை பொறுத்த வரைக்கும், அவருக்கு வந்திருக்கக்கூடிய கேன்சரை பொறுத்த வரைக்கும் அதை நிவர்த்தியே பண்ண முடியாது, ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே தான் போகும் அப்படின்றதா மருத்துவர்களுடைய பார்வையா இருக்கு. இதை பற்றிய புரிதல் இல்லாம இது போன்ற தவறுகள் வந்து செஞ்சிருக்காங்க, அதை நியாயப்படுத்த முடியாது. ஆனா பொதுமக்கள் இந்த விஷயத்த எப்படி அணுகணும் அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க? ஒரு பக்கம் வந்து கருத்துக்கள் எப்படி வைக்கப்படுது அப்படின்னா, மருத்துவர்கள் யாருமே வந்து பொதுமக்கள்கிட்ட சரியா கனிவாக நடந்து கொள்வதில்லை, இது அதனாலதான் இது போன்ற பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சாரார் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அரசு மருத்துவர்களுக்கு வந்து பாதுகாப்பை வந்து அதிகரிக்கணும், அரசு மருத்துவர்களுக்கு வந்து இது போன்ற பிரச்சனைகள் வந்து அரசு தான் கவனம் எடுத்து இது பண்ணணும் அப்படின்ற ஒரு குரல்கள் வருது. இந்த பிரச்சனையை மக்கள் எப்படி அணுக வேண்டும், இது போன்ற இனிமே நடக்காம இருப்பதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது உங்களுடைய பார்வையா இருக்கு?
பிரச்சனை என்பது இரு பக்கமும் கூர்மையுள்ள ஆயுதமாகத்தான் வெளிப்படுகிறது. இதில் குறிப்பாக மருத்துவர்களுடைய பணிச்சுமை என்பது இங்கே பிரதானமாக பேசப்பட வேண்டிய ஒன்று சார். கூடுதலான பணி நேரம், அவர்களும் மனிதர்கள் தானே, அவர்களுக்கும் குடும்பம் இருக்கிறது தானே. ஒரு கட்டத்துக்கு மேல் மன அழுத்தம் என்பது மருத்துவர்களுக்கு, அதிலும் குறிப்பாக அரசு மருத்துவர்களுக்கு ஏற்படுகிறது என்பதை நீங்கள் மறுக்கவே முடியாது. தனியார் மருத்துவமனைகளில் பணியாற்றுகிற மருத்துவர்கள் கூட இதில் விதிவிலக்காக வந்து விடுகிறார்கள். ஆனால் அரசு மருத்துவமனையில், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் பணியாற்றக்கூடிய மருத்துவர்களுக்கான பணி நேரம் என்பது 8 மணி நேரம் பணிதான். ஆனால் அவர்கள் வந்து சேர்ந்ததிலிருந்து விடைபெறுகிற வரை தொடர்ந்து நோயாளிகளை சந்தித்து ஏறக்குறைய 11 மணி நேரம், 12 மணி நேரம் பணியாற்றக்கூடிய ஒரு பணிச்சூழல் இருக்கிறது என்பதை நாம் யதார்த்தமாகவே பார்க்கிறோம். இன்னொன்று, மருத்துவர்களிடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்று கேட்டால், அரசு மருத்துவமனைக்கு வருபவர்கள் எல்லோருமே இயலாமல் வருகிறவர்கள் தான். தங்களால் இந்த மருத்துவத்துறையில் எல்லா வசதிகளையும் பயன்படுத்தி கொண்டு மருத்துவ சிகிச்சையை பெற்றுக்கொள்வதற்கு தனியாரிடம் செல்வதற்கு வசதி வாய்ப்பு இல்லாமல் தான் அரசு மருத்துவமனைக்கு வருகிறார்கள். ஆனால் அரசு மருத்துவமனையில் எந்த அளவுக்கு அந்த நோயாளிக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது என்பது ஒரு புறம் இருக்கட்டும், சிகிச்சையை குறை சொல்லிவிட முடியாது. மருத்துவர்கள் செவிலியர்களுடைய அணுகுமுறை என்பது எத்தகையதாக இருக்கிறது என்பதை பல நேரங்களில் பல அனுபவங்களில் யதார்த்தமாக எல்லோருமே உணர்ந்திருப்பார்கள். அது அவர்களையும் குறை சொல்லி நாம் குற்றம் சாட்டிவிட முடியாது. அதே நேரத்தில் நோயாளிகளுக்கு நோய் குறித்த புரிதலை குறைந்தபட்சம் ஏற்படுத்துவதற்காவது மருத்துவர்கள் முயற்சிக்கிறார்களா என்று கேட்டால் அந்த முயற்சியும் 40-50 விழுக்காடு தான் மேற்கொள்ளப்படுகிறது. ஏனைய சதவீதத்தில் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு இருக்கிற நோய் குறித்த புரிதலையே அந்த நோயாளிகளுக்கு ஏற்படுத்துவதில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நிறைய செய்திகளை இது போல பேச முடியும். ஏன் இந்த திரைமறைவு சிகிச்சை அளிக்கிற முறை, எதனால் இது மறைக்கப்படுகிறது? திட்டமிட்டு மறைக்கப்படுகிறதா கேட்டால் திட்டமிட்டு மறைக்கப்படுவதில்லை. ஆனால் ஒரு உளவியல் சிக்கல் இருக்கிறது. நோயாளியை அச்சுறுத்தி விடக்கூடாது நோயினுடைய வீரியத்தை சொல்லி. இது எல்லா மருத்துவர்களிடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான மனநிலை தான். அவர்களை குறை சொல்வதற்கில்லை. இது உளவியல் சிக்கலாக பார்க்கப்பட வேண்டிய செய்தி என்றுதான் நான் சொல்கிறேன். ஏன் என்று சொன்னா, உங்களுக்கு புற்றுநோய் 3வது கட்டத்தை அடைஞ்சிருச்சுமா, நீங்க இனிமே சிகிச்சை எடுக்கிறது ஓரளவுக்கு பயன் தருமே தவிர 100 விழுக்காடு பயன் தராதுன்னு சொன்னா அவர்கள் சிகிச்சை எடுத்துக்கொள்ள வரமாட்டார்கள். தங்களுக்கு அந்த நோய் தாக்கம் இருக்கிறதே என்று சொல்லி சொல்லி யோசித்து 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 இன்னும் ஒருபடி கீழே அவர்களுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டு போகும். எனவே அவர்களுக்கு ஒரு தெம்பூட்டுவதற்காக சில நேரங்களில் மருத்துவர்கள் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதற்காக பேச வேண்டிய சில செய்திகளை பேசாமல் வேறு சில அவர்களை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக சில செய்திகளை சொல்ல வேண்டியிருக்குல்ல. இது ஒரு உளவியல் சிக்கலாக மாறி போகிறது ஒன்று. இன்னொன்று, அரசு மருத்துவமனையில் ஒரு நாளைக்கு புறநோயாளிகளை ஏறக்குறைய ஒரு 150-200 நோயாளிகளை ஒரு மருத்துவர் சந்திக்கிறார்னு வச்சுக்கோமே. 200 பேருக்கிட்டையுமே சிரிச்சுக்கிட்டே பேச முடியுமா சார்? நீங்க சாலையில ஒரு 10 பேரை பாக்குறீங்க, 10 பேருக்கிட்டையுமே சிரிச்சுக்கிட்டே பேசுற மனநிலையில இருப்போமா என்ன? சில நேரத்துல கோபத்தை வெளிப்படுத்துவோம். நம்ம என்ன ஓட்டத்தில் என்ன இருக்கிறதோ அந்த நேரத்தில் அதை வெளிப்படுத்துகிற மனிதர்களாகத்தானே. நாம் ஒன்றும் ரோபோட்டிக் இல்லையே, ரோபோட்டிக் டெக்னாலஜியில இங்க ஒன்றும் ட்ரீட்மெண்ட் பார்க்கப்படலையே. எனவே மனிதர்களுடைய இயல்பு வெளிப்படுவது என்பது சகஜம்தான். அதை நோயாளிகளோடு வரக்கூடிய அட்டண்டர்ஸ் உணர்வாங்களான்னு கேட்டீங்கன்னா உணர மாட்டாங்க. ஏன்னா டாக்டருக்கு 100 பேஷண்ட் சார், 150 பேஷண்ட் சார், அவனுக்கு ஒரே அம்மா தான், ஒரே அப்பா தான், ஒரே அக்கா தான், ஒரே தங்கச்சி தான். அவங்கள காப்பாத்துறதுக்கு நீங்க என்ன முயற்சி மேற்கொண்டீங்க? இது நோயாளிகளோடு உடன் வருபவர்களுடைய மனநிலை. இந்த தாயார் நேற்றைக்கு அளித்த பேட்டியின் மூலமாக பார்த்த செய்தி என்னன்னா, தனியார் மருத்துவமனைக்கு போய் மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டிருக்கிறார். மருத்துவ சிகிச்சை மேற்கொண்ட போது அவருக்கு சில செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் அரசு மருத்துவமனையில் ஏன் சொல்லவில்லை என்கிற கேள்வியை அவர் எழுப்புகிறார். தனியார் மருத்துவமனையில எல்லா டெஸ்டையும் எடுக்க சொல்லுவாங்க சார், அரசு மருத்துவமனையில அப்படி சொல்வதில்லை. தேவையான அந்த பரிசோதனைகள் மட்டும்தான் செய்யப்படும். நீங்க தனியார் மருத்துவமனைக்கு போயிட்டீங்கன்னா சம்பந்தமே இல்லாத டெஸ்ட் எல்லாம் எடுக்க சொல்லுவாங்க.
உதாரணமாக நீங்க வந்து பிளட் பிரஷர் இருக்கு அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா அதுக்கு தேவையான டெஸ்ட் என்னவோ அந்த டெஸ்ட் எடுக்க சொல்றது இல்லை பெரும்பாலான மருத்துவமனைகள்ல. எல்லா டெஸ்டையும் நீங்க ஒரு தடவை எடுத்து பார்த்துருங்களேன். யூரிக் ஆசிட் எடுத்து பார்த்துருவோமே, கொலஸ்ட்ராலுக்கு எடுத்து பார்த்துருவோமே, இப்படி பேசுகிற இயல்பான நடவடிக்கைகள் என்பது இருக்கிறது. எனவே அங்க எல்லா டெஸ்டையும் எடுத்து நம்ம அம்மாவுக்கு சரியா ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க. இங்க எந்த டெஸ்ட்டுமே எடுக்கல. அந்த அம்மா நேற்று சொன்னாங்க, கவனிச்சீங்களா? ஆனா அவர் சொன்ன ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் வந்து இடது கையால் மறுதளித்து விட்டு போகக்கூடாது. எல்லா நோயாளிகளையும் முகம் பார்த்து சிகிச்சை அளித்த மருத்துவர் என்னை மட்டும் முகம் பார்க்காமல் திருப்பிக் கொள்கிறார் என்று சொல்கிறார். அது உண்மையிலேயே விசாரிக்கப்பட வேண்டியது. ஏன் இவரிடத்துல அந்த மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு அந்த மருத்துவர் நடந்து கொண்டார்? உண்மையிலேயே என்ன பிரச்சனை என்பதை அரசு கண்டறிந்து அதற்குண்டான தீர்வை தர வேண்டும். ஆனா அவர் சொன்ன இன்னொரு செய்தி என்னன்னா, எனக்கு ட்ரீட்மெண்ட்டே பார்க்கல, என்னுடைய நோய்க்கு இவர்கள் முழுமையாக சிகிச்சை அளிக்கவே இல்லை என்று அவர் சொல்கிறார். இது எதிலிருந்து வருகிற மனநிலைன்னா, பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல எல்லா டெஸ்டையும் எடுத்து எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, இங்க எனக்கு எல்லா டெஸ்டையும் எடுக்கல, அதனால இங்க ட்ரீட்மெண்ட் பண்ணல அப்படின்ற அந்த செய்தி இருக்குல்ல, இது வந்து மக்களுக்கு எப்படி புரிதலாக ஏற்படும்னா, அரசு மருத்துவமனைக்கு போனா ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டாங்க ஒழுங்கா. அரசு மருத்துவமனையில தேவையான பரிசோதனைகளை செய்வார்கள், தேவையான சிகிச்சைகளை அளிப்பார்கள். எத்தனையோ பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறவர்களாகத்தான் இருக்கிறார்கள். எத்தனையோ செல்வந்தர்கள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை. இன்னைக்கு நீங்க வந்து புற்றுநோய்க்கு இப்ப வேணா எல்லா இடங்கள்லயும் சிகிச்சை வந்துருச்சு சார். நீங்க அடையார் மருத்துவமனையில் தான் அப்போது கேன்சருக்கு சிகிச்சை அளிக்கப்படும். வேறு மருத்துவமனைகளில் பெரிய அளவுல சிகிச்சை அளிக்கப்படாது. இப்போது இந்த மருத்துவமனை என்பது பிரத்யேகமாக புற்றுநோய் சிகிச்சை அளிப்பதற்காகவே 3 நாட்களுக்கு முன்புதான் ஒரு பிரதான தொலைக்காட்சியில ஒரு செய்தி வந்தது. அது ஒரு 40 நிமிட செய்தியாகவே வந்தது. எப்படியெல்லாம் இந்த மருத்துவமனை, இந்த குறிப்பாக கலைஞர் பெயரால் இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த மருத்துவமனை எப்படி இயங்குகிறது, புற்றுநோய்க்கு எப்படியெல்லாம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது, அதிநவீன கருவிகள் கொண்டு வந்து இறக்கப்பட்டிருக்கின்றன, அது எப்படியெல்லாம் பயன்படுத்தப்படுகிறதுங்கிற செய்தியை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்காக ஒரு தனியார் தொலைக்காட்சி அதை செய்தியாகவே வெளியிட்டார்கள். எனவே அந்த அளவுக்கு சிறப்பாக ஒரு மருத்துவ கட்டமைப்பை அரசு ஏற்படுத்தி இருக்கிறது. இடைப்பட்ட இடங்களில் சில சில நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறது. மருத்துவர்களினுடைய பணி நேரத்தை குறைக்க வேண்டும், பணி நேரத்தை நெறிமுறைப்படுத்த வேண்டும், அதே நேரத்தில் மருத்துவர்களினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும். இதெல்லாம் நீண்ட நெடிய காலமாக மருத்துவர்கள் சங்கமே வைக்கக்கூடிய கோரிக்கை தான். ஏதோ புதிய செய்தியை நாம் சொல்லிவிட்டு போகல. அந்த நிலையிலிருந்து பார்த்தால் பிரச்சனை என்பது இரு புறங்களிலும் இருக்கிறது. அரசு பாதிக்கப்பட்டவர்களுடைய தரப்பில் மட்டுமே நின்று நியாயம் சொல்லவும் கூடாது. அதே போல பாதிப்பை ஏற்படுத்தியவர்களை ஒரேடியாக குற்றவாளி என்று குற்றம் சாட்டி விடவும் கூடாது என்கிற அந்த நிலையிலிருந்து தான் இந்த பிரச்சனையை அணுக வேண்டும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நீங்க சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னவாக இருக்கு அப்படின்னா, மருத்துவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும், செவிலியருடைய எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும், அவர்களுக்கு பணிச்சுமையை குறைக்க வேண்டும் என்று சொல்றீங்க. தமிழ்நாடு அரசுமே இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளையும் மருத்துவமனைகளையும் அதிகரிக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறாங்க. ஆனா ஒன்றிய பாஜக அரசு இந்த விஷயத்துல நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மருத்துவக் கல்லூரிகளை இனிமே வந்து அனுமதி கொடுக்க முடியாது என்ற நிலைப்பாடை எடுத்திருக்கிறாங்க. சமீபத்துல கூட அந்த செய்திகள் வந்துச்சு. அதனால கூடுதலான மருத்துவமனைகள் தமிழ்நாட்டில் உருவாக முடியாத சூழ்நிலையும் இங்கு ஏற்பட்டிருக்கல. இப்போ ஒன்றிய பாஜக அரசு இந்த முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கைகள் இந்த விஷயத்திலிருந்து வெளிப்படுவதை நீங்க எப்படி பாக்குறீங்க? கூடுதல் மருத்துவமனைகள் உருவாக வேண்டும் என்பதுதான் ஒரு மாநிலத்துடைய வளர்ச்சியில பங்களிக்கும்.
இல்ல, இதுல இன்னொரு முக்கியமான செய்தியும் நீங்க பேசியாக வேண்டியிருக்கு. 2014 modi அரசு அமைந்ததற்கு பிறகு இதுவரை 10 ஆண்டு கால ஆட்சியை நிறைவு செய்து 11வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறார் modi. மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு ஒரு ரூபாய் கூட இதுவரை ஒன்றிய அரசிடமிருந்து நிதி வழங்கப்படவில்லை தமிழ்நாடு அரசு. மாறாக குஜராத்தில் மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு 2019 2020 நிதியாண்டுல ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு என்று கேட்டால் 1320 கோடி ரூபாயை ஒதுக்கினார்கள். அந்த 1320 கோடி ரூபாயை ஒதுக்கிய குஜராத்ல தான் கொரோனாவினுடைய சாவு எண்ணிக்கை அதிகமாக பதிவு செய்யப்பட்டது. ஆனா எந்த நிதியுமே பெறாமல் மாநில அரசினுடைய உட்கட்டமைப்பை மட்டுமே வைத்துக் கொண்டு மருத்துவத்துறையை மேம்படுத்திய தமிழ்நாட்டில் குஜராத்தை விட 3 மடங்கு குறைவான கொரோனா மரண பதிவுகள் இருந்தன என்பதை நாம் யதார்த்தமாக களத்தில் இருந்தே பார்த்தோம். அப்ப நீங்க எந்த கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை இருக்குல்ல, அந்த கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கு ஏன் துணை நிற்பதில்லைன்னு கேட்டா, நீங்க தான் எய்ம்ஸ ஒரு செங்கலை கொண்டு வந்து காட்டிட்டு முடிச்சிட்டீங்களே, ஒரு செங்கலோடு எய்ம்ஸையே நிறுத்திட்டீங்களே, உங்களுடைய மருத்துவ கட்டமைப்பையும் இங்கே கொண்டு வந்து நீங்கள் செயல்படுத்துவதில்லை. இங்கே இருக்கிற மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கும் நீங்கள் எந்த விதமான நிதியும் தருவதில்லை. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நீட் போன்ற விவகாரங்களில் இந்த மருத்துவ கட்டமைப்பை முழுமையாக ஆக்கிரமித்துக் கொண்டு வட இந்தியர்கள் பயன்பெற வேண்டும் என்று அரசு நினைக்கிறதே தவிர இங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை குறித்து சிந்திப்பதே கிடையாது. இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டு என்ன தெரியுமா சார், நம்ம ஊர்ல தான் மருத்துவமனைகளும் மருத்துவக் கல்லூரிகளும் அதிகம். இதை வந்து மாநில அரசு, ரெண்டு அரசுமே சொல்றேன், நான் வந்து வெறுமனே திமுக மட்டும் செய்தது என்று சொல்லிவிட முடியாது. திமுக அரசும் சரி, அதிமுக அரசும் சரி, மேம்படுத்திய இந்த மருத்துவ கட்டமைப்பு இருக்குல்ல, இது இந்த அரை நூற்றாண்டுகளில் எந்த மாநிலமும் செய்யாத ஒரு மருத்துவ மேம்பாட்டை நம்முடைய அரசு செய்து முடித்திருக்கிறது என்பதுதான் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமையே. அதுதான் அவர்களுக்கு இப்போது கண்ணை உறுத்துகிற நடவடிக்கையா இருக்கு. நீங்க இங்க வந்து இந்த தம்பி கொலை செய்வதற்காக கத்தியை எடுத்துக்கொண்டு வந்து குத்தி விட்டார் என்று நாம் பேசுகிறோம். எதற்காக? சிகிச்சையை முறையாக செய்யவில்லை என்கிற அந்த ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடு. நீங்க உத்தரப்பிரதேசத்துல ஒரு காட்சி நடந்தது, அதை நீங்க நினைவுபடுத்தி பாத்தீங்கன்னா எவ்வளவு மாபாதகமான செயல்னு உங்களுக்கு நன்றாக நினைவு இருக்கும். ஒரு கணவரை யாரோ ஒருவர் கடன் வாங்கியதனுடைய பொருட்டு கடன் கேட்க வந்திருக்கிறார். அவர் இருவருக்கும் வாய் தகராறு ஏற்பட்டு கணவரை இன்னொருவர் கத்தியால் குத்தி விட்டார். அவர் உயிரிழந்துட்டாரு. அவர் உயிரிழந்தது தெரியாம மனைவி என்ன பண்றாங்க, அவரை மருத்துவமனைக்கு ஆட்டோல வச்சு ஏத்திட்டு வராங்க. நல்லா கவனிக்கணும், ஆம்புலன்ஸ் கிடையாது, ஆட்டோல வச்சு ஏத்திட்டு வர்றாங்க. ஏத்திட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல போட்ட பிறகு 3 மணி நேரம் கழிச்சு தான் பரிசோதனைக்கு மருத்துவர் வந்திருக்கிறார். வந்து பல்ஸ் பார்த்துட்டு முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சொன்ன உடனே அங்கிருந்து பாடியை அப்புறப்படுத்தி எடுத்துட்டு போகணும். பாடியை அப்புறப்படுத்தி எடுத்துட்டு போறதுக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட 7 மணி நேரமானதாக செய்தி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அங்கிருந்து பாடியை எடுத்துட்டு போனது மட்டும் இல்ல சார், என்ன மிகப்பெரிய கொடுமைனா, அதை வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் கூட எக்ஸ் தளத்தில் செய்தியோடு பதிவு செய்திருந்தார். நீங்கள் வேண்டுமானால் இப்போதும் அதை ஆய்வு செய்து பார்த்துக் கொள்ளலாம். 4-5 தினங்களுக்கு முன்பு நடந்த செய்தி இது.
அவர் கத்தியால் குத்தப்பட்டு அவருடைய உடலிலிருந்து ரத்தம் கசிந்ததில்ல. அந்த கணவனை இழந்து விட்டு வாடி கதறி துடித்து கொண்டிருக்கிற மனைவியை அழைத்து அந்த மருத்துவர் சொல்லியிருக்காரு, பெட்டெல்லாம் ரத்தம் ஆயிடுச்சு, இதெல்லாம் கிளீன் பண்ணிட்டு பாடி எடுத்துட்டு போன்னு சொல்லியிருக்காரு. இது உத்தரப்பிரதேசத்துல நடந்த சம்பவம். எவ்வளவு பெரிய மோசமான மருத்துவ கட்டமைப்பு, எவ்வளவு மோசமான ஒரு நடவடிக்கை பாருங்க. செத்து போயிட்டாருங்கிறதையே செத்து போனதுக்கு 3 மணி நேரம் கழிச்சு உறுதி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டுல அப்படி ஒரு நிலைமை இருக்கா? நீங்க ஆட்டோல தூக்கிட்டு வர்றதுக்காக வெயிட் பண்ண வேண்டிய நிலைமை இருக்கா? எல்லா மூலை முடுக்குகளிலும் நீங்க இன்றைக்கு ஆம்புலன்ஸ் ஊர்தியை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது தமிழ்நாடு. உடனே சொல்லுவாங்க, நாங்க வந்து 108 ஆம்புலன்ஸ் வந்து ஒன்றிய அரசு கொடுத்தோம். ஏன் சார் ஒன்றிய அரசு உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்கல? ஏன் சார் ஒன்றிய அரசு குஜராத்துக்கு கொடுக்கல? ஏன் சார் பீகாருக்கு கொடுக்கல? ஒன்றிய அரசினுடைய திட்டம் தானே. எங்களுக்கு 100 ஆம்புலன்ஸ் கொடுத்தா அவங்களுக்கு நீங்க 200 ஆம்புலன்ஸ் கொடுத்துருவீங்களே, ஏன் கொடுக்கல? அப்போ இதுல இருந்தே இவர்கள் அம்பலப்பட்டு போனார்கள். இந்த திட்டத்தினுடைய எல்லா விதமான பெருமையும் யாருக்கு வந்து சேர வேண்டும் என்பதில் மக்கள் கவனமாக இருந்தார்கள். ஆனால் இந்த ஒன்றிய அரசு எப்படி மடைமாற்றுகிற வேலையை செய்தது என்பதை நாம பார்த்தோம். நம்ம மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு 10 ஆண்டுகளில் ஒரு ரூபாய் கூட கொடுக்காதவர்கள் தான் நம்முடைய மருத்துவ கட்டமைப்பை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள பார்க்கிறார்கள் என்பது யதார்த்தமான உண்மை.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.